Pregnancy டயத்தில் எவ்வளோ நேரம் தூங்கினா அம்மாவுக்கும் குழந்தைக்கும் நல்லது? ஒரு 24 ஹவர்ஸ் பீரியடில் மினிமம் வந்து 7 ஹவர்ஸ் அடிக்குவேட் ஸ்லீப் இருக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் 3 மந்த்ஸ் வந்து அவங்களுக்கு தூங்குற பொசிஷனில் பெரிய ப்ராப்ளம் இருக்காது. அதனால கண்டினியூஸாக அவங்களால 6 to 7 hours வந்து தூங்க முடியும். அப்படி 7 ஹவர்ஸ் அவங்களுக்கு ப்ராப்பராக ஸ்லீப் இல்லைன்னு சொன்னால் மத்தியானம் ஒரு 1 ஹவர் வந்து அவங்க ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இதுவே நிற மாதமாக இருக்கும்போது நிறைய ஸ்லீப்பிங் டிஸ்டர்பன்சஸ் ஏற்படும். ஸோ அந்த பொசிஷன் வந்து அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. நிறைய பேர் எந்திரிச்சு சைடில் திரும்பி படுப்பாங்க. இதனால அவங்களால கண்டினியூஸாக 7 ஹவர்ஸ் தூங்க முடியாது. ஸோ அந்த மாதிரி டயத்துலையும் அவங்க மத்தியானம் ஒரு 1 to 2 hours வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நைட் வந்து எவ்வளோ முடியுதோ மினிமம் வந்து ஒரு 6 ஹவர்ஸ் அட்லீஸ்ட் வந்து ஸ்லீப் இருக்க மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் குழந்தையும் ஆரோக்கியமாக வளரும், அம்மாவுக்கும் மூட் டிஸ்டர்பன்சஸ்லாம் இருக்காது.
Rathnaa Hospitals, Karaikudi 82208 69995.